பாலஸ்தீனுக்காக வகுப்பு புறக்கணிப்பு! ஆஸ்திரேலிய பள்ளிக்கூடத்தில் போராட்டம். ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரத்தில் பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலஸ்தீன் கொடிகள், துண்டுகளை அணிந்த மாணவர்கள் ஃப்ரீ ஃப்ரீ பாலஸ்தீன் என முழக்கங்களை எழுப்பினர். மெல்பர்னில் உள்ள பல்வேறு பள்ளிக்கூடங்களைச் சேர்ந்த மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து பிளிண்டர்ஸ் ஸ்ட்ரீட் ரயில்வே ஸ்டேஷனை முற்றுகையிட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் குறித்து வெளியாகியுள்ள அறிக்கை ஒன்றில் பதினோரு வயது மாணவி ஐவி என்பவர் கூறும்போது, தற்போது காசாவில் இனப்படுகொலை நடப்பதால் நாங்கள் பள்ளியில் இருந்து வெளியேறியுள்ளோம். நம்மால் முடிந்த ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். பள்ளியில் அடிக்கடி அரசியல் பேசுகின்றனர். ஆனால் தற்போது எல்லோரும் அமைதியாக இருக்கின்றனர் என்றார். காசா மீதான தாக்குதல்களை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும். காசாவில் இருந்தும் மேற்கு கரையில் இருந்தும் இஸ்ரேல் வெளியேற வேண்டும். இஸ்ரேலுக்கு ராணுவ மற்றும் பிற உதவிகளை ஆஸ்திரேலிய அரசு நிறுத்த வேண்டும் என்ற மூன்று முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. இதேபோல் சிட்னி நகரத்தில் வெள்ளிக்கிழமை பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர்.